நண்பர்களே அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு காலை மலர் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பத்ரிஜியோட மெசேஜ் இன்னைக்கு எதை நமக்காக காத்துட்டு இருக்குன்றத பார்க்கலாம். இன்னைக்கான மெசேஜ் பாத்தீங்கன்னா பத்ரிஜியோட ஃபேவரட் டாபிக் சைலன்ஸ். ஸோ மௌனம். எங்க இருந்து? ஹைதராபாத்ல இருந்து எழுதியிருக்காங்க. சைலன்ஸ், மௌனா. Speech is silver, silence is golden. Silence of the mouth is the fourth principle of P S S M. First, meditation. Second, swadhyaya. Third, sajjana sangatya. Fourth, maunam, silence in the mouth. Every pyramid master should be a master of maunam. Practice makes man perfect. Maunam should also be on the middle path. When it is absolutely necessary, freely open your mouth and utter spiritual messages. Otherwise, by and large, that is ninety-nine percent of the time, you can manage very happily without opening the mouth in terms of words. Nothing should be done hundred percent. ninety-nine percent is the goal. The year two thousand sixteen is the Maunam year for all Pyramid Masters S. Patri. So இது மௌனம் பத்தி நம்ம தமிழ் ஆங்கிலத்துல பார்த்தோம், தமிழ்ல பார்க்கலாம். மௌனம், மௌனா. பேச்சு என்பது வெள்ளி, மௌனம் பொன் போன்றது. வாயில் வாய் மௌனம் பி எஸ் எஸ் எம்மின் நான்காவது கோட்பாடு. முதலில் தியானம், இரண்டாவது சுவாத்தியாயம், மூன்றாவது சஜ்ஜன சாங்கத்தியம், நான்காவது மௌனம், வாயில் மௌனம். ஒவ்வொரு பிரமிட் மாஸ்டரும் மௌனத்தின் மாஸ்டராக இருக்க வேண்டும். பயிற்சி மனித மனிதனை முற்றுப்பெற செய்கிறது. மௌனம் என்பது நடுத்தர பாதையில் இருக்க வேண்டும். மிகவும் அவசியமான போதுதான் சுதந்திரமாக உங்கள் வாயை திறந்து ஆன்மீக செய்திகளை உச்சரிக்கவும். மற்றபடி பெரிய அளவில், அதாவது தொண்ணூத்த தொண்ணூத்தொன்பது சதவிகிதம் நேரத்தில் வார்த்தைகள் அடிப்படையில் வாயை திறக்காமல் மிக மகிழ்ச்சியாக நிர்வகிக்கலாம். எதுவும் நூறு சதவீதம் செய்யக்கூடாது. தொண்ணூத்தொன்பது சதவீதம் என்பது இலக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அனைத்து பிரமிட் மாஸ்டர்களுக்கும் மௌனம் மௌனம் ஆண்டு. எஸ் பத்ரி பத்ரிஜி வந்து மௌனத்தை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. ஆஹ் நம்ம வந்து பாத்தீங்கன்னா மௌனம் அப்படின்றது வந்து எதுக்காக ரொம்ப முக்கியம் நிறைய தடவை நம்ம பார்த்துட்டோம் இல்லையா?
அது வந்து நம்ம சரியா பேசுறதுக்கு ஆற்றலை கொடுக்குது. இன்னொன்னு, நம்ம நிறைய பேசினா நம்மளோட ஆற்றலை இழக்கிறோம். நம்ம தியானம் செய்யறோம், மூணு மணி நேரம் தியானம் செய்யறோம், நாலு மணி நேரம் தியானம் செய்யறீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு நாள்ல உட்காந்து. அப்புறம் வீ எந்திரிச்சு வெளியே வந்த உடனே குழந்தைய திட்டுறதோ கத்துறதோ, இல்லை புருஷனை கிட்ட சண்டை போடுறது, பொண்டாட்டி கிட்ட சண்டை போடுறது, மாமனார் யார்கிட்டயாவது ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை நீங்க டென்ஷனா கோவமா பேசுனீங்கன்னா நீங்க பண்ண நாலு மணி நேரமும் வீண். அங்க ஆற்றலை வாங்கி இங்க செலவழிச்சிட்டோம், வேற எந்த பயனும் இல்லை. அதனால மௌனம் அப்படின்றது ஆன்மீகத்துல ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். எத்தனை பேர் மௌனத்துல இருந்திருக்காங்க? வாரத்துக்கு ஒரு நாள் மௌனத்துல இருந்தா மீதி நாட்கள் எல்லாமே நம்ம வாயில வர வார்த்தைகள் ரொம்ப ஜாக்கிரதையாக வரும். எதுக்கு பேசணும் அப்படின்றதே பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு பேசுங்கன்னு சொல்றாங்க. ரொம்ப தேவையா அப்ப பேசுங்க. அத வந்து ஆஹ் அது வந்து என்னன்னா ஒரு தங்கம் போல பொன் போன்றது. அதை அப்படி வீணாக்கலாமா? பொண்ணை வந்து சரளமா நம்ம பயன்படுத்துவோமா? எல்லாத்துக்கும் பயன்படுத்துவோமா? நம்ம வீட்டுல சமைக்கிற பொருள்ல இருந்து அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பல் துலக்கிறது அதெல்லாம் பொண்ணுல செஞ்சு வச்சுப்போமா? நம்ம இப்ப வந்து பாத்திரங்கள்லாம் செஞ்சு வச்சிருக்கோம், டிஃபன் பாக்ஸு, ஸ்பூன்ஸ் இதெல்லாம் இருக்கு. அதை நம்ம பொண்ணுல செய்வோமா? செய்ய மாட்டோம் இல்லையா? அது எவ்வளவு மதிப்பு கொடுக்குறோம் நம்ம, அந்த மாதிரி தான் அந்த மௌனத்துக்கு கொடுக்கணும். அந்த மௌனத்துக்கு நம்ம அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். முதல்ல பாருங்க, patriji நேத்து நான் படிக்கும் பொழுது எனக்கு ரொம்ப சிரிப்பா இருந்தது. எவ்வளவு நாசுக்கா சொல்லியிருக்காரு, எவ்வளவு தாராளமா ஒரு பர்சன்ட் நீங்க பேசிக்கோங்க, மீதி தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வந்து நீங்க மௌனத்துல இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு பர்சன்ட்டை எப்படி சொல்லியிருக்காரு, நீங்க தாராளமா வாயை திறந்து சுதந்திரமா பேசுங்க. எவ்வளவு பர்சன்டேஜ்? ஒரு பர்சன்டேஜ். அதுவும் என்ன பேச சொல்லியிருக்காரு? ஆன்மீக தகவல்கள் மட்டும்தான் பேசணும். நம்ம பேசுறது சத்தியமா இருக்கும் பொழுது, சத்தியத்தை பேசும் பொழுது நம்ம ஆற்றல் அதிகமாக கிரகிக்கிறோம். விஸ்வசக்திய அதிகரா அதிகமா நம்ம உள்ள எடுத்துக்கிறோம். நம்ம சத்தியத்தை தவிர வேற பேசும் பொழுது ஆற்றலை இழக்கிறோம். அதனாலதான் patriji ஒரு சதவீதம் நீங்க பேசுறதா இருந்தா கூட அது சத்திய வார்த்தைகளை, ஆன்மீகம் அப்படின்ற ஆன்மீக தகவல்களை மட்டுமே பேசுங்க. அப்படி இல்லை, இப்ப வந்து நான் அன்னைக்கே சொன்னேன், சார் எப்ப சாரோட மௌனம் கேட்டா கூட அவர் இவர் சொன்ன இந்த மெசேஜ் தான் ஞாபகம் வரும். ஒரு நாள் வந்து நம்ம உம் சென்னையில மாஸ்டர் ஒரு வீட்டுல இருந்திருக்காங்க. சார் வந்து ஊஞ்சல்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. ஓகேங்களா? சாப்பிடும் பொழுது ஆஹ் எனக்கு ஒரு தோசை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அங்க இருந்து கிச்சன்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு தோசை அப்படின்னு சொன்னா, அவர் பக்கத்துல இருக்கவங்களுக்கு சாருக்கு ஒரு தோசை, சாருக்கு ஒரு தோசை, சாருக்கு ஒரு தோசை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் இருபது முப்பது பேர் அந்த மெசேஜை வந்து திரும்ப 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 சொல்லி அங்க பத்து தடவை சொன்னாங்களாம்.
அதுக்கப்புறம் patriji திட்டினார், நான் தான் சொல்றேன்ல, கேட்கலன்னா அவ வந்து என்ன கேட்க போறா, நான் கேட்கலன்னா இல்ல நான் போய் சொல்ல போறேன், நடுவுல நீங்க இருபது பேரும் எதுக்கு கத்துனீங்க, தேவையில்லாம வார்த்தைகளை வெளியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாருக்கு ஒரு தோசை. இதுல என்ன நண்பர்களே இருக்குது? இதுக்கு வந்து சாரு அவ்வளவு தூரம் கோவமா திட்டிருக்காங்க. சோ அப்போ அதோட முக்கியத்துவம் பாத்துக்கோங்க. நம்ம எவ்வளவு தேவையில்லாம வாயில பேசிக்கிட்டே இருக்கோம், விடாம பேசிக்கிட்டே இருக்கோம், தொடர்ந்து பத்து தடவை அதை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். முருங்கைக்காய் சாம்பார், சாம்பார் முருங்கைக்காய் வை, முருங்கைக்காய் சாம்பார் வை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும்னா கூட நூறு தடவை பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டு போறது. இல்ல பொண்டாட்டி வந்து புருஷனை போட்டு ஆஹ் செய்யலையா, இன்னும் செய்யலையா, என்னதான் பண்றீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி சொல்றது. இல்ல எத்தனை பேர் நம்ம குழந்தைகிட்ட அப்படி பண்றோம், இல்ல சுத்தி இருக்கவங்க கிட்ட பண்றோம். தேவையில்லாம ஒரு வார்த்தை கூட உங்க வாயில இருந்து வரக்கூடாது. தேவையான வார்த்தைகள் மட்டும்தான் பேசணும். தொண்ணூ நம்ம வாழ்க்கையில இருபத்தி நாலு மணி நேரத்துல வந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அப்படின்னு சொன்னா பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு மணி நேரம் நம்ம வந்து மௌனத்துல இருக்கணும். ஒரு மணி நேரம் பேசிக்கலாம், தாராளமா சுதந்திரமா பேசிக்கலாம், ஆன்மீக மெசேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு patriji சொல்லியிருக்காங்க பாருங்க. அப்ப எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு நாள் மௌனத்துல இருந்து பாருங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் மெடிடேஷனுக்கு டூ தௌசண்ட் நைன்டீன்ல வந்தேன். அப்ப பாத்தீங்கன்னா டெய்லி மெசேஜ் வரும். என்னன்னா ஆஹ் வந்து ரெண்டுல இருந்து மூணு மௌனத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு patriji வந்து மெசேஜ் வரும். ரெண்டு மணிக்கு முன்னாடி மெசேஜ் அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அதுல கூட மெசேஜ் வராது. எல்லாரும் மௌனத்துல இருக்கணும். அதாவது போனு, மொபைலு எல்லாத்தையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எதுவுமே பார்க்க கூடாது, எதுவும் எந்த வேலையும் செய்யக்கூடாது, புக்கும் படிக்கக்கூடாது, மௌனத்துல இருக்கணும். நீங்க தியானம் பண்ணுங்க, பண்ணாம போங்க, ஆனா மௌனத்துல இருக்கணும். உங்க வேலையை நீங்க பாருங்க, ஆனா மௌனத்துல இருக்கணும். டிவி பார்க்க கூடாது, மொபைல் பார்க்க கூடாது, புத்தகங்க படிக்கக்கூடாது, யார்கிட்டயும் பேசக்கூடாது. நீங்க வேற அமைதியா எந்த வேலை வேணா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு மணி நேரம் இந்த மெசேஜ் வந்து பாத்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம் எல்லாத்துலயுமே போகும். டெய்லி ஒரு மணி நேரம் கண்டிப்பா வந்து பிராக்டிஸ் பண்ண வைப்பாரு. அவர் இருக்குன்னு சொல்லி அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி மௌனத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு நண்பர்களே. நம்ம வாயில இருந்து ஒவ்வொரு வார்த்தையும் மந்திரங்களா ஆகணும். நான் சொல்றதெல்லாம் நடக்கணும், நான் கே நான் பேசுறதெல்லாம் சத்தியம் ஆகணும் அப்படின்னு சொன்னா நம்ம patriji சொன்ன மாதிரி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மௌனத்துல இருக்கும்போது அந்த ஒரு சதவீதம் நம்ம வாயை திறந்தா அந்த மொத்த ஆற்றலும் பிரபஞ்சமும் நம்ம பின்னாடி சேர்ந்து ஒலிக்கும். அது சத்திய வார்த்தையா இருந்தா.
இப்ப நான் பேசுறேன், ஏதோ நான் பேசுறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கேக்குறீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப ஆனந்தி மேம் நாங்கெல்லாம் பேசுறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது நாங்க பேசுறதுனால பிடிக்கல, எங்களுக்கு பின்னாடி அந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்க சத்தியத்துக்காக தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அது இந்த பிரபஞ்சமும் சேர்ந்து ஒலிக்கிறதுனாலதான் உங்க காதுகளுக்கு அது வந்து சேருது. நான் வேற ஏதாவது பேசுனா இங்க எங்க வீட்டை தாண்டி ஒலிக்காதது. நான் தேவையில்லாததை பேசுனா இந்த வீட்டை தாண்டி ஒலிக்காது. ஆனா இப்போ தமிழ்நாட்டுல இருக்க மூலை முடுக்குக்கெல்லாம் போகுது அப்படின்னா அது சத்திய வார்த்தைகள் பேசுறதால மட்டும்தான். அப்போ நம்ம என்ன பேசுனா கேட்பாங்க அப்படின்னு கேட்டா, எப்படி பேசுனா கேட்பாங்க? நான் வந்து ரொம்ப அமைதியா பேசணுமா, ரொம்ப சாந்தமா பேசணுமா, இல்ல அன்போட பேசணுமா, கொஞ்சம் கொஞ்சம் பேசணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் நீங்க பேச வேண்டாம். நீங்க கவர் பண்றதுக்கு எல்லாரையும் ஈர்க்கணும், தம் பக்கம் ஈர்க்கணும் அப்படின்னா வேற எதையுமே நீங்க செய்ய வேண்டாம். சத்தியத்தை பேசுனா சத்தியத்துக்கு மட்டுமே அந்த சக்தி உண்டு. நீங்க சத்தியத்தை கோபமா பேசினாலும் சரி, நீங்க வந்து அன்பா பேசினாலும் சரி, சத்தியத்தால எல்லாரும் ஈர்க்கப்படுவார்கள். patriji வந்து வெஜிடேரியனிசமா கோவமா தான் சொன்னார் ஸ்டார்டிங்ல. திட்டுவார், யாரையாவது பார்த்தா கோவம் வந்துரும் அவருக்கு, நான்வெஜ் சாப்பிட்றவங்க. ஏன்னா அவருக்கு தெரியுது இவர் எவ்வளவு பெரிய யோகி மகரிஷி அப்படின்றது பார்த்த உடனே அவருக்கு தெரியுது. எத்தனை ஜென்மமா தவம் பண்ணிருக்காரு, இந்த ஜென்மத்துல உட்காந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருக்காரு, அந்த மாயையில அவ்வளவு விழுந்துட்டாரு அப்படின்னு அவருக்கு நல்லா தெரியும். உள்முகமா எல்லாருக்கும் அந்த ஞானம் இருக்குன்றது தெரியும், நம்ம கடவுள்மார்கள்ன்றது தெரியும். இப்போ ஒரு கடவுள் உட்காந்து நான்வெஜ் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? நம்ம கேட்க மாட்டோமா? எல்லாரும் கேட்பாங்கல்ல. மகாலட்சுமின்னா இவ்வளோ அழகா இருக்கணும்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு பிச்சைக்கார மாதிரி ஒரு வேஷத்துல இருந்தாங்கன்னா நம்ம ஒத்து ஒத்துப்போமா? மகாலட்சுமிய கேட்போம் இல்லையா? அப்போ அது அந்த மாதிரி ரொம்ப கடுமையா அவர் சொல்வார் அந்த சத்தியத்தை. ஆனா எல்லாரும் கேட்டுக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா patriji சொன்னது சத்திய வாக்கு, பிரபஞ்சம் முழுவதும் சேர்ந்து ஒழிச்சுது அவருக்காக. பிரபஞ்சம் முழுவதும் இருக்கிற ஆற்றல் எல்லாம் சேர்ந்து அவர் குரல் மூலியமா ஒழிச்சது. அதனாலதான் அத்தனை பேரும் சைவர்களா மாறினாங்க. அவர் பேச்சை கேட்ட அத்தனை பேரும் சைவர்களா மாறினாங்க உடனடியாக. ரொம்ப நாள்லாம் எடுத்துக்கல. ஸோ ரொம்ப இன்னைக்கு சொன்னார், அந்த ஸ்டேஜ்ல சொன்னாருன்னா அன் அப்பவே டிசைட் பண்ணி அப்பவே நான் வெஜிடே எத்தனை பேர் நான்வெஜ்ன்னு கை தூக்க சொல்வாரு. அதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிட்டா என்ன நடக்கும்னு ஒரு பத்து நிமிஷம் பேசுவார். இப்ப யாரு வெஜிடேரியனா ஆக்குறீங்கன்னா அத்தனை பேரும் கை தூக்குவாங்க. யார் யாரெல்லாம் நான்வெஜ்ன்னு சொன்னாங்களோ அத்தனை பேரும் கை தூக்குவாங்க. அதுக்கு அவர் இருந்த மௌனம் தான் அவருக்கு அந்த சக்தியை கொடுத்துச்சு. மௌனம் இல்லாம வேற எதுவுமே வார்த்தைக்கு சக்தி கொடுக்காது நண்பர்களே. சத்தியம் பேசணும், மௌனத்துல இருக்கணும்.
சத்திய சத்தியத்தை மட்டுமே பேசணும், மௌனத்துல இருக்கணும் எப்பயுமே. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு பிரபஞ்சமே துணையாக இருக்கும். ஸோ நம்ம வந்து அந்த வார்த்தைகள் நிறைய பேர் சொல்றாங்க, நான் சொல்ற பேச்ச குழந்தைங்க கேட்கல, நான் நான் தியானம் தான் சொல்லி கொடுக்குறேங்க, பக்கத்துல யாரும் கேட்கவே மாட்டேன்றாங்க, வரவே மாட்டேன்றாங்க. நான் என்ன சொன்னாலும் நான் நல்லதுதான் சொல்றேன், அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு தானே நான் சொல்றேன், நான் எனக்காக சொல்றேன் அப்படின்னு எத்தனை பேர் புலம்பி இருக்கீங்க? நீங்க எத்தனை தடவை சொல்லியிருப்பீங்க? ஒரு நாள் நீங்க மௌனத்துல இருந்துட்டு அடுத்த நாள் சொல்லி பாருங்க, அந்த வார்த்தைக்கான சக்தி உங்களுக்கு தெரியும். அதுக்குன்னு வந்து இன்னைக்கு மௌனம் இருந்துட்டு நாளைக்கு நிறைய வார்த்தைகளை வீட்டுல பேசிட்டு அதுக்கப்புறம் போய் சொன்னா ஒரு எஃபெக்டும் இருக்காது. இன்னைக்கு மௌனம் அப்படின்னா இன்னைக்கு முழுவதும் மௌனத்துல இருந்துட்டு நாளைக்கு நீங்க பேசும் பொழுது இந்த தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ரூலை ஃபாலோ பண்ணணும். எவ்வளவு நான் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ வார்த்தைகளை கம்மியா பேசணும். இப்ப ஏதாவது உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்டா எப்படின்னு சொல்றதுக்கு வார்த்தை தேவையில்லை. patriji கிளியரா மென்ஷன் பண்ணிருக்காங்க, வார்த்தைகள் நீங்க பயன்படுத்தாம தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் உங்க வாழ்க்கைய நீங்க நிர்வகிக்கலாம், மேனேஜ் பண்ணலாம். நீங்க வந்து எதுக்கு பேசணும்னு அவசியம் இல்லை. வேணுமா வேண்டாமா அப்படின்னு கேக்குறோம், வேண்டாம், இல்ல வேணும், ஆமா வேணும், குடு, இல்ல நீ போ அப்படின்றதுக்கெல்லாம் சைக்கிளையே முடிச்சிடலாம். இல்ல எத்தனை பண்ண முடியுமோ சைக்கிளை மாத்திக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து சைக்கிளை செய்யும் பொழுது நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாம் அதை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு உறுதுணையா இருப்பாங்க. நானும் மௌனத்துல இருக்க ஆரம்பிக்கணும். இந்த மெசேஜ் படிச்சதுல இருந்து அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஒரு நாளைக்கு பேசாம மொபைல் பார்க்காம நம்ம வேலையை செய்யலாம், ஆனா எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கேன். நான் ஸ்டார்டிங்ல வந்த போது சார் மௌனம் மௌனம் சொல்லும் பொழுது இருக்கணும்னு நான் முயற்சி பண்ணேன். பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அது கோபமாவும் ஆத்திரமா தான் வந்தது. ஏன்னா நான் சொல்றது அவங்க புரிஞ்சுக்கலையா, அப்போ நான் இருக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு தியானம் வந்த புதுசுல இருக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கோபமா வந்துட்டே இருந்தது. பண்ண இது கூட பண்ண விட மாட்டேன்றாங்களே வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லது தானே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மேல எனக்கு கோபமா வரும் அவங்க மேல, முக்கியமா குழந்தை மேல. அதுக்கப்புறமா வந்து ஆஹ் பிரதீப் விஜய் சாரோட ஸ்பீச் கேட்கும் பொழுது உங்க குழந்தைங்களை கஷ்டப்படுத்தி நீங்க மௌனத்துல இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதாவது நம்ம செய்யற செயல் ஆன்மீகமா நல்ல செயலா இருந்தாலுமே வந்து ஏன்னா நம்ம மிடில் பாத்தை ஃபாலோ பண்றோம், நடுத்தர வழியை நம்ம வந்து கடைபிடிக்கிறோம். அப்ப என்ன பண்ணணும், இதையும் சரிசமமா பார்க்கணும், அதையும் சரிசமமா பார்க்கணும். நான் ஆன்மீகத்துல நான் பத்து மணி நேரம் தியானம் பண்றேன்னு சொல்லிட்டு பகல்ல உட்காந்து தியானம் பண்ணக்கூடாது.
அதே மாதிரிதான் அப்புறம் தியானம் பண்ணா நம்மளோட பௌத்திகமான வாழ்க்கை வந்து இது அடிபடும் இல்லையா? அதனால நீங்க அந்த மாதிரி செயல்களை செய்யாதீங்க. உங்களுக்கு எப்போ நீங்க வந்து ஆனந்தமா உங்களால வந்து தியா மௌனத்துல இருக்க முடியுமோ, அவங்களையும் வந்து அஃபெக்ட் பண்ணாம இருக்க முடியுமோ, அப்போல இருந்து நீங்க தியானத்துல தான் மௌனத்துல இருந்தேன். இல்லைன்னா மௌனத்துல இருக்க வேண்டிய இருக்கிறதுக்கான அர்த்தமே இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னதை கேட்டதுல இருந்து நான் மௌனத்துல இருக்கிறது முயற்சி பண்ணலை. ஏன்னா இப்போ குழந்தை சின்னவனா இருந்தான், அதனால திருப்பி அவனுக்கு சொல்ல புரிய வைக்கவும் முடியல. எனக்கு பொறுமை இல்லை, அவனுக்கு புரியறதுன்றதை விட எனக்கு பொறுமை இல்லைன்றதுதான் சத்தியம். அந்த பொறுமையை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா மௌனத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய இந்த மெசேஜை பார்த்த உடனே நம்ம அதை வந்து திருப்பி எடுத்து முயற்சி கூட பண்ணலையே அப்படின்னு தோணுச்சு. சோ அதனாலதான் வந்து தினமும் ரெண்டு மணி நேரம் மௌனத்துல முதல்ல நம்ம வந்து பயிற்சி பண்ணணும், அப்புறமா அதுல வந்து பூர்ணத்துவம் அடைவோம் இல்லையா? அதனால நான் அடுத்த நாளை, அதாவது திங்கட்கிழமையில இருந்து ரெண்டு மணி நேரம் மௌனத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் திங்கட்கிழமை அப்படின்னு சொல்றேன்னு சொல்றீங்களா? அன்னைக்குல இருந்து இன்னொரு, அதாவது இன்னும் நான் வந்து மைண்டை வந்து நிலையான ஆக்கிக்கிட்டு அதுக்கப்புறம், ஏன்னா அந்த நேரத்துல மௌனத்துல இருக்கணும்னா முதல்ல பயிற்சி பண்ணணும். ஸோ இந்த மூணு நாள் பயிற்சி பண்ணிட்டு இந்த ரெண்டு மணி நேரத்தை கரெக்டா வந்து எந்த நேரம் எனக்கு வந்து மத்தவங்களுக்கு இடை இல்லாம இடையூறு இல்லாம இருக்கிற நேரத்தை நான் கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த வேலைகளெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணி வச்சிருக்கேன். எத்தனை பேர் இதே மாதிரி இந்த ரெண்டு மணி நேரம் மௌனத்துல இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா இருக்கலாம். நம்ம சேர்ந்து அந்த நேரம் அப்படின்றத டிசைட் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க ஒவ்வொரு நேரம் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு நேரம், ஆனா தினமும் கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி பண்ணி என்னோட டார்கெட் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் மௌனத்துல இருக்கிறது. நான் என்னோட பௌத்திக வாழ்க்கையும் வந்து ஆஹ் அதுக்கு வந்து ஆஹ் அது அது வந்து ஆஹ் என்ன சொல்றது, கஷ்டப்படாம பௌத்திக வாழ்க்கையும் சிறப்பா நடக்கணும், என்னோட மௌனமும் சிறப்பா நடக்கணும். அதுதான் இந்த வருஷத்தோட டார்கெட். இப்போ நம்ம patriji வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மௌனம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அது இல்லையா? அது திரும்ப திரும்ப நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம இதை படிச்சிருக்கோம், அப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் இல்லையா? சோ அதுக்காக யாருக்கெல்லாம் இந்த மெசேஜ் ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. மௌனத்துக்கு இன்னொரு நிறைய மெசேஜும் நாளைக்கு நம்ம கண்டினியூ பண்ணி கேட்க போறோம்.